ஜாதி மத விமர்சனங்களை தவிர்க்க வேண்டுமாய் பாரதிய ஜனதா கட்சிக்கும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கும் தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. ஏறக்குறைய ஆறு கட்டங்கள் முடிந்து விட்டது. இன்னும் கொஞ்சம் ஒரே ஒரு கட்டம் தான் இருக்குது. ஏழாவது கட்டம் ஜூன் ஒன்றாம் தேதி நடக்க இருக்கு. இந்த நேரத்தில் பிரதமர் மோடி அவர்கள் எந்த அளவுக்கு மதத்தையும் மற்ற பிரச்சனைகளை வச்சு பேசினார் என்பதற்காக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி, ஊடகங்கள் இதெல்லாம் வந்து தேர்தல் ஆணையத்திட்ட புகார் அளித்தன. ஆனால் அந்த புகாரையெல்லாம் வாங்கி எங்கேயோ ஒரு குப்பைத்தொட்டியில் போட்டுட்டு அப்புறம் அவங்க சொன்னதெல்லாம் செவடன் காதில் ஊதுன சங்கா இருந்து விட்டது தேர்தல் ஆணையம். இப்போ தேர்தல் முடிய போகுது. இந்த தேர்தல் முடிகிற நேரத்தில் தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கணும். ஏதோ ஒரு கடமைக்கு ரெண்டு கட்சிக்கும் நோட்டீஸ் அனுப்பிட்டு எல்லாம் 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 பார்த்து பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கடமை முடிந்து விட்டது என்று களைத்து போய் உட்கார்ந்து விட்டது தேர்தல் ஆணையம். இந்த மாதிரி தேர்தல் ஆணையத்தை உலகத்தில் நம்ம எங்கும் பார்க்க முடியாது. எத்தனையோ பாராளுமன்ற தேர்தல்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஆனால் ஒரு முக்கியமான நியாயமான தன்னாட்சி உள்ள நிறுவனங்களில் ஒன்றான தேர்தல் ஆணையம் பெரிய விமர்சனத்துக்கு உள்ளானது கிடையாது. சின்ன சின்ன குறைகள் இருக்கும், அதை சொன்னோம்னா அவங்க கேட்பாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு இந்தியாவில். ஆனால் இந்த இப்போ இருக்கிற தேர்தல் ஆணையம் மூவர் கமிட்டி, இந்த மூவர் கமிட்டியும் இந்த மாதிரி தேர்தல் ஆணையத்தை நம்ம வந்து பார்த்ததே இல்லை. ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி முதல் கட்ட தேர்தல் முடிந்த பிறகு அது தனக்கு சாதகமாக இல்லை என்று பிரதமர் மோடிக்கு தெரிந்ததுக்கு பிறகு அவர் அடுத்தது என்ன பண்ணார் தெரியுங்களா? பிளவுவாத அரசியலை கையில் எடுத்துக்கொண்டார். இப்படிலாம் பிரதமர் மோடி வந்து அந்த பொறுப்புல இருந்துட்டு பேசக்கூடாது அப்படின்னு கடிதம் எப்போ போகுது தெரியுங்களா? மே இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் தேர்தல் ஆணையம் கடிதம் அனுப்பியிருக்கு. ஒரு கடிதம் அனுப்புறதுக்கு இந்த தேர்தல் ஆணையத்துக்கு மோடியை பார்த்தா பயம். புகார் அனுப்பி ஒரு மாசம் ஆச்சு. அதுக்கு வந்து ஒரு விளக்கம் கேட்டு கடிதம் அனுப்புறதுக்கு எல்லாம் பேச வேண்டாங்க, கொஞ்சம் தவிர்த்துக்குங்க அப்படின்னு சொல்றதுக்கும் ஒரு மாசம் எடுத்துக்கிச்சு இந்த தேர்தல் ஆணையம். இந்த தேர்தல் ஆணையம் சரிவர கண்டுக்கல, எல்லாம் நம்ம ஆளுங்க அப்படின்னு ஒரு உறுதியானதுக்கு அப்புறம் பிரதமர் மோடி என்ன தெரியுமா செஞ்சாரு? உங்கள் சொத்தை எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள்.
இஸ்லாமியர்கள் வெளிநாட்டவர், அதிக பிள்ளைங்களை பெற்றுக்கிறவங்க. உங்க நகை எடுத்து அவர்களுக்கு கொடுத்து விடுவார்கள், உங்கள் தாலி எடுத்து கொடுத்து விடுவார்கள். உங்களிடம் இரண்டு எருமை மாடுகள் இருந்தால் அதையும் பிடுங்கி கொடுத்துருவாங்க. பட்டியலின பழங்குடி பிற்படுத்தப்பட்டோர் இடஒதுக்கீட்டை இஸ்லாமியருக்கு கொடுத்து விடுவார்கள். காங்கிரஸ் வென்றா, காங்கிரஸ் இந்த தேர்தலை ஜெயிச்சிச்சுன்னா முதல்ல மகிழ்ச்சி அடைகிறது யார் தான்? பாகிஸ்தான் தான் அப்படின்னு ஒரு பீதியை, ஒரு பூச்சாண்டிய, ஒரு பயத்தை தன்னுடைய வாக்கு மூலங்களையும் தினந்தோறும் மேடையில் பிரதமர் மோடி பரப்புரையெல்லாம் சொன்னார். காங்கிரஸ் வென்றால் பாகிஸ்தான் வெற்றி அடையும் அப்படிங்கிற ஒரு பீதியை, ஒரு பயத்தை, ஒரு பொய்ய, ஒரு பொய்யான வாக்குமூலத்தை மாநில மாநிலமாக போய் பிரதமர் மோடி பரப்புரையில் சொன்னார். வடக்கு தெற்கு என்கிற பிளவுவாத அரசியலை மோடி ரொம்ப பேசினாருங்க. அப்புறம் என்ன பண்ணாரு? உத்தரப்பிரதேசத்தில் போய், நான் உத்தரப்பிரதேச மக்களே, உங்களையெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிறவர்கள் கொச்சப்படுத்துகிறார்கள், கேவலப்படுத்துகிறார்கள், திட்டுகிறார்கள் அப்படிலாம் வாய்க்கு வந்தபடிலாம் பேசினார். ஒரிசா பக்கம் போனார். ஒரிசா பக்கம் போய் பூரி ஜெகநாதருடைய ஆலயத்துடைய சவி தமிழ்நாட்டில் இருக்குன்னு ஒரு பொய்ய, ஒரு பொய்யான ஒரு வதந்தியை பரப்பினார். இதெல்லாம் தேர்தல் ஆணையம் கண்டுக்கவே இல்லை. ஜாதிய வன்மம், மதவாத வன்மம், வடக்கு தெற்கு பிரிவினை, வாத வர்மம் ஆகியவற்றை மட்டும்தான் மோடியின் பேச்சில் இருந்தது. இவை அனைத்தும் தேர்தல் நேரத்தில் பேசக்கூடாத பேச்சுக்கள். இதனை தேர்தல் ஆணையம் ஆரம்பத்திலேயே தடுத்திருக்கணும். தடுத்துதா என்றால் இல்லை. மற்றவங்க யாராவது மோடி மாதிரி பேசுனா உடனே எச்சரிக்கை பண்ணும். தேர்தல் ஆணையத்துக்கு எங்கிருந்தா வீரம் வரும் தெரியாது, விழிப்புணர்வு வரும் தெரியாது, உடனே எச்சரிக்கை தொடங்கினோம். ஆனால் மோடி பேசுனா பயந்து ஒடுங்கி அடங்கி கிடந்தது தேர்தல் ஆணையம். ஏன்னா மோடியால் நியமிக்கப்பட்டவர் தானே, அவர்களால் நியமிக்கப்பட்டவர் தானே அவர்கள். அதனால அவங்க மோடிக்கு கடிதம் அனுப்பலை. பத்தொன்பது ரூபா பாஜக தலைவர் நட்டாவுக்கு ஒரு கடிதம் அனுப்புனாங்க. ஐந்து கட்ட தேர்தல் முடிந்து போன பிறகு அரசியல் கட்சிகளுக்கு கண்டிப்பு காட்டுவது போல தேர்தல் ஆணையம் நடிக்க ஆரம்பித்தது. இந்திய நாட்டின் சொத்துக்கள் இஸ்லாமிற்கு கொடுக்கப்பட்டுவிடும் என்று காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் இருக்கிறது என்று பொய் சொன்னார் மோடி. இதுக்கு எதிராக ஏப்ரல் இருபத்தி நாலாம் தேதி அன்று தேர்தல் ஆணையத்தில் புகார் சொன்னது காங்கிரஸ்.
அப்படி அறிக்கை இருக்கிறதா என்பதை சரிபார்த்து இனி அப்படி பேசக்கூடாது என்று மோடிக்கு கட்டளை இட்டு இருக்க வேண்டும் தேர்தல் ஆணையம். ஆனால் அதை நான் செய்யல. எல்லா மாநிலங்களுக்கும் சென்று மோடி தேர்தல் பரப்புரையெல்லாம் முடிச்சிட்டாரு. எவ்வளோ பொய் பேச முடியுமோ அத்தனை பொய் பேசி முடிச்சிட்டாரு. இதற்கு பிறகு தேர்தல் ஆணையம் கடிதம் அனுப்புவதால் என்ன பயன்? ஜாக்கிரதா ஜாக்கிரதா என்ற தலைப்பில் இஸ்லாமிய வெறுப்பு வீடியோவை கர்நாடகா பாரதிய ஜனதா கட்சி பரப்பியது. அதுக்கு எதிராக மே ஆறாம் தேதி அன்று காங்கிரஸ் கட்சி தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுத்தது. அதுக்கு ஏதாவது ஒரு பலன் இருந்ததுங்களா? பிரயோஜனம் இருந்ததா? இது மாதிரி ஒரு வீடியோ வந்து வந்திருக்கு, ஆதாரப்பூர்வமாக கொடுக்குறாங்க. அதை பார்க்கறதுக்கு கூடவா தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு நேரம் இல்லை? ஆனால் அந்த குரங்கு பொம்மையில கண்ணை மூடிக்கும்ல ஒரு குரங்கு, அந்த குரங்கு மாதிரியே உக்காந்துருந்தது, கண்ணை மூடிக்கிட்டே உக்காந்துருந்தது தேர்தல் ஆணையம். தேர்தல் பிரச்சாரத்தில் வந்துங்க ஜாதி, மதம், இந்த கடவுள், அப்புறம் தனிப்பட்ட நபரில் கூட பேசக்கூடாது அப்படின்னு ஒரு அடிப்படை இருக்குது. ஆனால் அதை தான் மோடி செஞ்சார். அவ்வளோ வெறுப்பு, வெறுப்பு அரசியல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை இதுவரைக்கும் நானும் கேட்டதில்லை. நானும் ஒரு ஐம்பது வருடங்களாக அரசியலில் நடவடிக்கைகளை கவனிச்சுக்கிட்டு வரவன் தான். ஆனால் யாருமே இந்த வெறுப்பு அரசியலை, இப்படிப்பட்ட ஒரு வெறுப்பு அரசியலை மோடி மாதிரி பேசுனவங்க யாரும் கிடையாது. பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க மாதிரி பொய் பேசுனவங்க எந்த கட்சியும் இல்லை என்பதுதான் வரலாறு இப்போ நமக்கு உணர்த்துது. இவற்றையெல்லாம் தட்டி கேட்காத தேர்தல் ஆணையம் பாரத கட்சியின் எந்த செயல்பாடுகளையும் தட்டி கேட்கவில்லை. நடத்தை விதிகள் அமலில் இருக்கும்போது தான் பல்கலைக்கழக மானிய குழு நியமனம், உத்தரப்பிரதேச அரசு திட்டங்களை விளம்பரப்படுத்தும் போதும் அதில் மோடியின் படம் இடம்பெற்றிருந்தது. இங்கே தேர்தலெல்லாம் நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா உள்ளூர்ல எல்லாம் பார்த்தோம்னா எல்லா பக்கமே மாநிலம் பூரா கொடிக்கம்பம் இருக்கக்கூடாது. அப்புறம் அந்த தேர்தல் நடக்கிற இடத்துல ஏதாவது விளம்பரங்கள் இருந்ததுன்னா கிழிச்செறிஞ்சிருவாங்க, இல்லைன்னா சுண்ணாம்பு போட்டு அடிச்சிருவாங்க, பெயிண்ட் போட்டு அடிச்சிருவாங்க. மேற்கொண்டு அழிக்க முடியாத பொருள் இருந்ததுன்னா ஒரு பழைய துணியை கொண்டு வந்து சுற்றி வச்சிருவாங்க. இதுதான் தேர்தலில் அந்தந்த பகுதியில் இருக்கிறவங்க தேர்தல் கமிஷன் சொல்கிறத கேட்டுக்கிட்டு உள்ளூர் அதிகாரிகள் செய்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் மீறி உத்தரப்பிரதேசத்தில் வந்து அரசாங்கம் வந்து தேர்தல் நடக்க நடக்க விளம்பரம் கொடுக்குது, அதில் மோடி இடம் பெறுறது. இதெல்லாம் என்னங்க கேலி கூத்து? இதெல்லாம் ஒரு கேலி கூத்தல்லவா? தேர்தல் ஆணையத்தை நம்ம நம்பணுமா? தேர்தல் பரப்புரைகளில் ராமர் படம் இடம்பெற்றது, ராமர் கோயில் இடம்பெற்றது, இராணுவ வீரர்கள் படங்களை பயன்படுத்தினார்.
மோடி வந்து பேரணியில் பங்கேற்றப்ப விமானப்படை ஹெலிகாப்டரை பயன்படுத்தியது, வளர்ந்த இந்தியா குறுஞ்செய்திகளை வாட்ஸ்அப்பில் அனுப்புவது, இப்படி பல்வேறு விதிமீ விதிமீறல்கள் நடந்துள்ளன. இவை எதையுமே தேர்தல் ஆணையம் கண்டு கொள்ளவில்லை. இதையெல்லாம் கேட்கலன்னொடனே மோடிக்கு இன்னும் கொஞ்சம் தைரியம் அதிகமாகிடுச்சுங்க. சரி, நம்ம நியமித்தால் சரியாக வேலை செய்கிறான், எதையும் கண்டுக்க மாட்டேங்கிறான், நம்ம சொன்னபடி தான் நடந்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு தைரியம் வந்ததுக்கப்புறம் அடுத்த பிரச்சாரத்தை ஆரம்பித்தார். உத்தரப்பிரதேசத்தில் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசுகிறப்ப மதவெறியை கிளப்புனார். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் ராமர் கோயிலை இடித்து விடுவார்கள் என்று சொல்ல அளவுக்கு மிக மோசமாக போனார் மோடி. புல்டோசரை யோகி எப்படி பயன்படுத்துகிறார் என்பதை மோடி பேசுறது யோகியை விட மோசமான செய மிக மிக மோசமான செயலாகும். பொறுப்புள்ள பதவியில் பத்தாண்டு காலம் இருந்தார். ஆனால் அவர் மனசில் இன்னமும் இடித்தல், ஒழித்தல், அழித்தல் தான் குடியிருக்கு என்றால் எத்தகைய கொடூரமான சூழலில் இந்தியா சிக்கியிருக்கிறது என்பதற்கு இதைவிட உதாரணம் தேவையில்லை. இதை இந்தியா இனியும் தாங்காது. மோடிகள் வருவார்கள் போவார்கள், இந்தியா நிரந்தரமானது. தேர்தல் ஆணையம் அரசியல் சட்டத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. இந்திய ஜனநாயகத்தை காக்கும் கடமை தேர்தல் ஆணையத்துக்கு இருக்கிறது. அவர்கள் பார்க்க வேண்டிய வேலை அந்த வேலை ஒரு வேலை மட்டும்தான். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு மற்றும் நூற்றி இருபத்தி மூணு மூணு நூற்றி இருபத்தி மூணு மூணு ஏ நூற்றி இருபத்தஞ்சு ஆகிய பிரிவுகளில் நேரடியாக மீறும் நேரடியாக மீறும் மோடியின் உரைகளை தேர்தல் ஆணையம் தடை செய்ய வேண்டும். மோடி மீறிய அத்துமீறல்களை தேர்தல் ஆணையம் வழக்குகளாக பதிவு செய்ய வேண்டும். தேர்தல் ஆணையம் இதை செய்யுமா?